ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நம் குரு bangaru Amma நமக்கு அறிவுறுத்திய வழிகளையும் வழிபாட்டு முறைகளையும் விஞ்ஞான கண்கொண்டு ஆராயாமல் நம் சிற்றறிவுக்கு எட்டாத சூட்சுமங்கள் அதில் புதைந்து கிடப்பதை உணர்ந்து செயல்படுவோம். குருவிடம் சரணாகதி தத்துவத்தை பின்பற்றுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. முழுவதுமாக என்னையே சரணம் என்று அடைந்துவிடு. அதன் பிறகு நானாக உனக்கு என்ன பணி இடுகின்றேனோ அதனை ஏன், என்ன, எதற்கு என்ற ஆராய்ச்சிகளில் ஈடுபடாமல் முழு மனதோடு செய்ய முற்படு. அப்பொழுது என்னை எளிதாக அடைய முடியும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தென்காசி மாவட்டம் மேலகரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தருமபுரி மாவட்டம் மாங்கரை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நமக்கு உடம்புல உள்ள வியாதிகள்லாம் போகும். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா தடுப்பூசி போட்டு நடக்க முடியாமல் போயிடுச்சு. முதல் தடுப்பூசிலே நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ அந்த நவராத்திரியில் வந்து அந்த எம்ஏஎஸ்எம் ஹாலில் சங்கல்பம் செய்வாங்க பார்த்தீங்களா, அங்கே என்னை கூப்பிட்டு போய் நான் படுத்த நிலையிலேயே அந்த சங்கல்பத்தை கேட்டுருந்தேன். அம்மாட்ட கேட்டேன், அம்மா நிமிர்ந்து உட்காந்து அந்த சங்கல்பம் பண்ண முடியல, நான் படுத்துட்டே உங்கள்கிட்ட கேட்குறேன், அடுத்த வருஷம் நல்லபடியாக இந்த சங்கல்பத்தை நான் கேட்கணுமான்னு கேட்டேன். ஆனால் அம்மா அடுத்த வருஷம் என்ன அந்த சங்கல்பத்தை செய்கிற மாதிரி, அந்த சங்கல்பம் துண்டை செய்கிற மாதிரி அருள் கொடுத்தாங்க சக்தி. ஒரு ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து உட்காந்து அந்த சங்கல்பத்தை நான் படித்தேன். மற்ற சக்திங்களுக்காக அம்மாட்ட வேண்டினேன்.
இதுலேருந்து நான் என்ன வ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி விழா பத்து நாள் அம்மாவுக்கு வந்து நல்ல கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. இதில் வந்து நம்ம எல்லாரும் கலந்துக்கணும். இதில் மூன்று நிலையில் அம்மாவை நம்ம பார்க்கலாம். அம்மா வந்து ஆதிபராசக்தியாக தான் என்றைக்கும் இருப்பாங்க. ஆனால் அந்த நவராத்திரியில் பத்து நாளில் விதவிதமான அம்மன் ரூபத்தில் அம்மா இருப்பாங்க. ஸோ மற்ற ஊர்கள் உள்ள அம்மனை இங்கே நம்ம அம்மாவிலே பார்க்கலாம். அது ஒரு நிலை. அப்புறம் வந்து சுயம்பு அம்மாவுக்கு காப்பணிந்து சுயம்பு அம்மாவை விதவிதமான காப்பலங்காரத்தில் பார்க்கலாம். அது ஒரு நிலை. அப்புறம் அம்மாவே நமக்கு அகண்ட ஜோதி ஏற்றி நம்ம இருண்ட வினைகளை நீக்கி வைப்பாங்க. அந்த ஜோதி தரிசனமாக அம்மாவை வந்து ஆதிபராசக்தியை ஜோதி சுரூபமாக பார்க்கலாம். இப்படி மூன்று நிலைகளில் பார்க்கக்கூடிய ஒரு விழா வந்து இந்த நவராத்திரி விழா தான். அம்மா வந்து நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிற இந்த விழாவை நம்ம எல்லாரும் விடாமல் நல்லபடியாக சந்தோஷமாக செய்யணும். சுற்றி எல்லாரும் நவராத்திரி விழாவில் கலந்துக்கணும். ஊர்லேருந்து உலகத்திலேருந்து எல்லா மக்களும் நிறைய பேர் நவராத்திரி விழாவில் அம்மா பார்க்க வரணும். அம்மா எல்லாருக்கும் நிறைய அருள் கொடுக்கணும். அம்மா சுயம்பல ஜோதி சுரூபமாக இருந்து எல்லாருக்கும் அருள் தராங்க. போன வருஷம் செப்டம்பர் பத்தாம் தேதி எனக்கு அம்மா அருள் புற்று மண்டபத்தில் அருள் வாக்கு தந்தாங்க. அப்போ அம்மா எனக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு, நீ வந்து நவராத்திரி விழா பற்றி ரொம்ப சந்தோஷப்படுவேல, பெருமையாக சொல்லுவேல, நீ நவராத்திரி விழா பற்றி பேசுன்னு சொன்னாங்க. போன வருஷம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அம்மா தந்த அருள்வாக்கு. அது இன்னைக்கு அம்மாவோட அருளால் கைக்கூடி இருக்கு. இது நவராத்திரி விழா பற்றி எடுத்து சொல்கிறதுக்கு அம்மா தான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த நவராத்திரி திருவிழாவில் எனக்கு ஆலயத்தில் வந்து தொண்டு செய்கிற வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அலுவலகத்தில் வந்து எனக்கு விடுமுறை தரப்படலை. அதனால நான் அம்மாட்ட வேண்டிட்டு இருந்த இடத்துலையே அம்மா பூஜையெல்லாம் செஞ்சேன். அப்போது அம்மாவோட திருவுருவப்படத்தை சுத்தம் பண்ணி தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கமாக வச்சுருக்கேன். அது மாதிரி நான் தொடச்சிட்டு மஞ்சள் குழைச்சிட்டு அம்மா படத்தை தொடச்சிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த மஞ்சளில் வந்து அம்மா வந்து ஜோதி தரிசனம் தந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அது மஞ்சள் வந்து ஈரமான ஒரு நிலையில் இருக்குது, அதில் எப்படி ஜோதி நின்று எரியும், எப்படி ஜோதி தரிசனம் தெரியும்? அம்மா மனசு வச்சா எப்படி வேணாலும் நமக்கு அருள் தரிசனம் தருவாங்கிறங்கிற அந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை அம்மா எனக்கு மனசில் தந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அம்மாட்ட உடனே கேட்டேன், அம்மா இப்படி ஒரு தரிசனம் தந்திருக்கீங்களே, ஆலயத்தில் இருந்தால் காலையிலையும் சாயந்தரமும் அகண்ட விளக்கில் கூட்டி எண்ணெய் ஊற்றி தரிசனம் செய்வேன், அது என்னால் இந்த வாட்டி செய்ய முடியல, ஆனால் அம்மாவே வந்து ஜோதி தரிசனம் தந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா அம்மா, இதை நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அம்மா, இது எல்லா சத்தியங்களையும் காமிக்கிறது அருள் கொடுப்பீங்களா அம்மா, இது பதிவு தருவீங்களா அம்மான்னு கேட்டுட்டு நான் ரெண்டு முறை ஃபோட்டோ எடுத்தேன். சக்தி அம்மா வந்து எல்லாருக்கும் காட்டுற மாதிரி அந்த காட்சி பதிவு தந்தாங்க. வரம் தரக்கூடிய வள்ளலா அம்மா நம்ம கூடவே இருக்காங்க, அம்மா நமக்கு தரணும்னு நினைக்கிறாங்க, அதை நம்ம வாங்கணும் இல்லையா? நம்ம அம்மா கிட்ட ரெண்டு கை நீட்டி வாங்கணும். அம்மா கிட்ட வந்தாதானே அதை நம்ம வாங்க முடியும். இப்போ ஒரு டாக்டரு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஒரு டாக்டர் என்ன சொல்லுவாங்க? நம்மளோட உடல் உள்ள நோய்களை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து, மாத்திரை, ஊசி, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன், அதே பிறகு ஆப்ரேஷன், இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. ஆனால் நம்ம அம்மா அப்படி இல்லை. நம்ம அம்மா வந்து நம்மளுடைய முற்பிறவி, இப்பிறவி, அடுத்த பிறவி, இந்த மூன்று பிறவிகளுக்கும் அம்மா தான் கடவுள், அம்மா தான் சாட்சாத் எல்லாமே. அம்மா அந்த அம்மா நமக்கு தந்துற தமிழ் மந்திரங்கள், தமிழில் தந்துற மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் நமக்கு வந்து வாழ வழிகாட்டக்கூடிய பொக்கிஷமான அற்புதமான அம்மா நமக்கு கொடுத்துருக்கிற வரப்பிரசாதமான ஒரு வாய்ப்புகள். இந்த வழிபாடை விடாமல் நம்ம வந்து தொடர்ந்து எல்லாரும் செய்யணும். இந்த அந்த வரி, அந்த மந்திரங்களில் ஒரு வரி வரும், ஒரு வரி இல்லாது ஒரு வரம் வரும். என்னன்னா, ஓம் பக்திக்கு உவந்தருள் புரிவாய் போற்றுவோம். பக்திக்கு உவந்த அம்மா நமக்கு அருள் தருவாங்க. அப்போ நம்ம வந்து அந்த பக்தியை வளர்த்துக்கணும் இல்லையா? இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு டிவிஷனில் ஒரு ஐம்பது பிள்ளைங்க இருப்பாங்கன்னா ஒரு டீச்சர் வகுப்பெடுப்பாங்க. அந்த வகுப்பில் ஐம்பது பிள்ளைங்களும் ஒன்றார ஒன்றாவது முதல் வரிசையில் வர முடியாது. ஃபஸ்ட் ரேங்க் வந்து ஏதாவது ஒரு பிள்ளைங்க தான் வாங்கும், மற்ற பிள்ளைங்களாம் அடுத்தடுத்த ரேங்கில் வருவாங்க. ஏன் அப்படி? அந்த ஆசிரியர் சொல்கிறத கவனமாக கவனத்தில் கொண்டு அந்த பிள்ளை படிக்கிறதுனால அந்த பிள்ளை முதல் வகுப்பில் வரும். அதே மாதிரி நம்மளும் இந்த மந்திரங்களை வந்து சிரத்தையோட அம்மா நமக்குள்ளே இருந்து இருக்காங்க, நம்ம வந்து நல்லபடியாக படிக்கணும்னு மனசு ஒன்றி படிக்கும்போது நம்ம அம்மா கிட்ட முதல் மார்க் வாங்கலாம் சக்தி. எல்லாரும் அம்மா தந்துருக்கிற தமிழ் மந்திரங்களை படித்து எல்லாரும் அம்மா கிட்ட முதல் வகுப்புல வரும் முதல் வகுப்பில் வரணும். அம்மாவை நம்ம சந்தோஷப்படுத்தணும் சக்தி. எல்லாரும் மந்திரங்களை படிங்க, விடாமல் அம்மாவை நம்ம பிடிச்சிக்கோங்க. அம்மா தான் நம்ம கடவுள். எந்த பிறவி எடுத்தாலும் அம்மா தான் நம்ம கடவுள். எல்லா நிலையிலும் அம்மா தான் நம்ம கடவுள். அம்மா வாழ்கிற இந்த காலங்களில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ்வளோ பெரிய எந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச புண்ணியம், நம்ம தாய் தகப்பன் செஞ்ச புண்ணியம். இப்போ அம்மா, என்னோட அம்மா அப்பாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க தான் என் அம்மாவை காட்டினாங்க. அம்மாவை நமக்கு தந்த அம்மாவோட அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்லணும். அது மாதிரி திருமதி அம்மா, அம்மாவோட குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். சக்தி எல்லாரும் அம்மாவோட இந்த நவராத்திரி விழால கலந்துக்கிட்டு அம்மாவோட பேரருளை பெற்று வாழ்வில் நல்ல வாழணும் சக்தி. எல்லாரும் நல்லா இருக்கணும் சக்தி. அம்மா கூடவே இருந்து நமக்கு அருள் தருவாங்க. வாங்க சக்தி. ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இந்த வாய்ப்பினை தந்த அம்மாவின் திருப்பாத கமலங்களில் இந்த நிகழ்வுகளை சமர்ப்பித்து அம்மாவுக்கு காணிக்கையாக உரித்தாக்குகிறேன். அதே போன்று இந்த வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி தந்த இந்த யூடியூப் சேனல் குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். இந்த யூடியூப் சேனல் நல்ல முறையில் வளர்ந்து அம்மாவின் பணிகளை சிறப்பாக செஞ்சு நிறைய பக்தி நிறைய பக்தர்களை உருவாக்க வேண்டும். omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அங்கங்கே வார வழிபாட்டு மன்றங்கள் அமைத்து வழிபாடு பெருகினால் ஊர்கள் உருப்படும் என்பதற்காக நாம் மன்றங்கள் அமைத்து செயல்படுத்தி வருகிறோம் என்பது குரு உபதேசமாகும். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் Melmaruvathur Adhiparasakthi பொது மன்றத்தில் கடந்த பதினேழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கலச விளக்கு Velvi பூஜை செய்து நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை மிக சிறப்பாக கொண்டாடினர். omsakthi கொடி பூஜை செய்து தொடங்கிய இந்த நிகழ்வில் செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டு அம்மா அவர்களின் குருவருளை பெற்றனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.